இந்திய பாங்கோலின் பற்றி அரிய தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எறும்புண்ணி எனப்படக்கூடிய இந்திய பாங்கோலின் பற்றிய சில சுவாரஸ்யமான விடயங்களை தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இவை பார்த்தீங்கன்னா இந்திய துணை கண்டத்தை வந்து பூர்வீகமாக கொண்டவையாம். செதில்கள் மற்றும் வால் தடிமனாக வந்து இருக்கும். இந்த விலங்கு வந்து பாலூட்டி வகையை சார்ந்ததுன்னு சொல்லலாம். நீளமான வாலும் கொண்ட இவை வந்து கூர்மையான முகமுடையவைன்னு தான் சொல்லணும். இவை பார்த்தீங்கன்னா இரவில் இரை தேடுமாம். எறும்பு, கரையான், ஈசல் இவைகளை தான் இது உண்ணுமாம். இவைகளின் முன்னங்காலில் பார்த்தீங்கன்னா உள்ள நீளமான நகங்கள் வந்து எறும்புகள் செதில்களை வந்து தோண்டி எடுக்க ஏதுவாக அமைந்துள்ளதாம். எறும்புகள் உண்ணிகளுக்கு பற்கள் இல்லை. நீண்ட உருண்டையாக வந்து பார்த்தீங்கன்னா நாக்கை பயன்படுத்தி புற்களுக்குள்ள செலுத்தி நாக்கின் வந்து பசை மூலம்தான் இரையை பிடித்து உண்ணுகிறதாம். பிற விலங்குகளிடமிருந்து பாதுகாத்து கொள்றதுக்காக ஒரு இரும்பு குண்டு போல வந்து சுருட்டி கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் படைத்தவைன்னு சொல்லலாம். மரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏறி மர எறும்புகளை வந்து உண்ணும் திறமை கொண்டவையாகவும் இருக்கிறது. இவை இலங்கையில மழைக்காடுகள், புல்வெளிகள்லையும் வந்து வாழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குட்டியை ஈனும் அந்த குட்டியை வந்து கரடி குட்டி போல வந்து தாயின் முதுகுல வந்து சவாரி செய்யுமாம். 4 வகை எறும்பு உண்ணிகள் வந்து பார்த்தீங்கன்னா பாங்கோலின்கள் ஆசியாவில் வந்து இருக்கிறது. அவை பார்த்தீங்கன்னா இந்திய பாங்கோலின், சுண்டா பாங்கோலின் வந்து பிலிப்பைன்ஸ் பாங்கோலின், இதே மாதிரி சீன பாங்கோலின் அப்படின்னு சொல்லி வகைகள் இருக்கு. பெரிய வகை எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா உண்ணிகள் வந்து சுமார் 1.8 மீட்டர் நீளமும் 30 கிலோ எடை உடையவை. இந்த வகை நாள் ஒன்றுக்கு 20,000 எறும்புகளை வந்து விழுங்குமா. இவைகளில் பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காகவும் மருத்துவ குணம் இருக்கிறதாலையும் வந்து கருதுவதால் தான் செதில்களுக்காகவும் இவை வந்து வேட்டையாடப்படுகிறதாம். இவைகளின் தோள்களும் பயன்படுத்தப்படுகிறதுன்னு தான் சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இவற்றின் செதில்கள் நிறம் இவை வாழும் சூழல் பூமியின் நிறத்தை ஒத்து தான் மாறிவிடுமாம். உலகின் அதிகமாக வந்து கடத்தப்படும் பாலூட்டி விலங்கினம் எறும்பு உண்ணிகளாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கடத்தல்காரர்களிடம் இருந்து எறும்பு உண்ணிகளை வந்து காப்பாற்ற பல்வேறு நடவடிக்கைகளும் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எறும்புண்ணிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்தியா பாங்கோலினை பற்றி பார்த்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.